ஹாய் எல்லாரும் வணக்கம். இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை அந்த தண்டெல்லாம் வச்சு நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான சூப் பண்ண போகிறோம். ஸோ அது வந்து எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம அந்த குச்சி எல்லாமே வந்து முருங்கைக்கீரை உருவிட்டு ஒன்று பாதியமாக இடித்து தண்ணியில் கொதிக்க வச்சு அதில் கொஞ்சோண்டு தனியாக போட்டுக்கோங்க. ஃபாலோட் பை கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுட்டு
இது வந்து மிளகும் சுக்கும்.
ஒரு 4-5 பல் பூண்டை வந்து இந்த மாதிரி தட்டிக்கணும். ஸோ நம்ம இந்த மிளகு சுக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் தட்டி போட்டிருக்கோம். ஸோ அதிலே வந்து கொஞ்சோண்டு உப்பையும் மஞ்சள் தூளையும் போட்டு கொதிக்க வச்சுருக்காங்க. ஸோ இதை எதுக்கு பிரியா குடிக்கணும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதுக்கான பதில் இங்கே இருக்குது, நீங்களும் கேளுங்க.
10 நிமிஷம் வந்து கொதிக்கணும். கொதிச்சுட்டு அப்படியே நம்ம எடுத்து குடிக்க வேண்டியது தான். குடித்தோம்னா நல்லா தொண்டை வலி, சளி எல்லாமே போயிடும்.
எனக்கு கோல்டு காஃப் இருந்ததுனால எங்கள் அம்மா வந்து எனக்கு இதை செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ எனக்கு வந்து நல்லாவே சூப்பராக கேட்டது. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்க வேண்டியது தான். ஆவி பறக்க செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறம் ஃபைனல் டச்சாக எங்கள் அம்மா கொஞ்சம் கொத்தமல்லி தூவி கொடுத்தாங்க. இது கசக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. குடிக்கிறதுக்கு நல்லாவே இருந்தது. இதமாக அப்படியே அந்த சூட்டில் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.